We stay where the music plays, where the lights drop low, where the people sway.
வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து சிவகுமார். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிற சாப்பாடு வந்து தக்காளி பழ சூப். அதாவது தக்காளி பழ சூப்புன்னா Tomato soup. அது வந்து உடம்புக்கு நல்லதான். இந்த சோயரைன்னு சொல்லுவாங்க, அந்த நுரையீரல் அரிப்பு மற்ற வகுத்தில் புண்ணு இருக்கிறார்கள், இந்த டொமாட்டோ தக்காளி பழ சூப்பு குடித்தா வகுத்து புண்ணெல்லாம் மாறும். அதுக்கான நீங்கள் எப்படி Tomato soup செய்கிறேன்னு காட்டித்தாரன். ஒரு 4 பேர் குடிக்கக்கூடிய Tomato soup, தக்காளி பழ சூப்பு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 6 தக்காளி பழம், மற்ற வெங்காயம், உள்ளி, ஒரிக்கானோ, பசிலிக்கம், கொஞ்சம் ஒலிவன் ஆயில், மற்றது 1 லிட்டர் கிரேம், இங்கிலீஷில் கிரேம், டச்சில் சொல்லப்போனால் ஜெர்மன் பாஷையில் சாணை. நீங்கள் அதுக்கு பதிலாக கொக்கோஸ் மில்க், தேங்காய் பால் அதுவும் பாவிக்கலாம். இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா கழுவிட்டு 6 தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வெங்காயம், வெங்காய தண்டு, மற்றது உள்ளி, ஒரிக்கானோ, மற்றது பசிலிக்கம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு காய்ச்சுவோம். முதல் காய்ச்சிட்டு புறா கடைச்சி இதை தெர்மோமிக்ஸில் அரைச்சி போட்டு புறா இதில் 1 லிட்டர் சாணை, கிரேம், மற்றது ஒலிவன் ஆயில் போட்டு வதக்க வரும். நாங்கள் அப்புறம் செய்முறையை பார்ப்போம். இப்போ அடுப்பை போடுறீங்க, ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து அடுப்பில் வைக்கிறீங்க, ஒலிவன் ஆயில். ஸோ இப்போ என்ன செய்கிறீங்க, வெங்காயத்தை போட்டு வதக்குறீங்க. அதோட இந்த உள்ளியே முழுசாக போடுறீங்க. நல்ல பொன்னுரமாக வந்த உடனே என்ன செய்கிறீங்கன்னா இந்த தக்காளி பழத்தை போடுறீங்க. இப்போ இந்த பசிலிக்கம் கொஞ்சம் போடுறீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் ஒரிக்கான போடுறீங்க.
இப்போ ஒரு கொஞ்சம் அளவான தண்ணி விடுறீங்க, ஒரு கப் தண்ணி. ஸோ இப்போ இது விட்டால் காணும். விட்டுட்டு நல்லா அவிய விட்டுட்டு கொஞ்சம். ஸோ இப்போ இதை செய்யுங்கன்னா கொஞ்சம் உப்பும் மிளகும் போடுறீங்க. நான் கலந்து வச்சுருக்கேன், கொஞ்சம் அளவாக போட வேணும். இப்போ நல்லா அவிய விடுங்க. டொமாட்டோ நல்லா கரைஞ்சி அவிய மட்டும் அவிய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ இது வந்து நீங்கள் பானோட சாப்பிட இந்த டொமாட்டோ கிரீம் சூப்பு இப்போ வயிற்றால போகாத ஆட்கள், மற்ற வருத்தமாக இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இந்த தக்காளி பழ சூப்பு சூப்பராக இருக்கும். அவைக்கு பசி வராத ஆட்களுக்கு இந்த தக்காளி பழ சூப்பு குடித்தா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடலாம். இது வந்து டியட் உணவாகவும் பாவிக்கலாம். இது குடித்தா உடம்பு மெலியும். வண்டி உள்ள ஆட்களுக்கெல்லாம் வண்டி வத்தும். அந்த சில பொம்பளைகளுக்கு சைட்டில் பெட்டாக இருக்கும், அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த பெட்டெல்லாம் எடுபடும். என்ன அதுக்கு நீங்கள் டொமாட்டோ சூப்பு குடிக்கணும்னு வந்தீங்கன்னா அந்த பெட்டெல்லாம் எடுபட்டுடும். பாருங்கள், இப்போ இதை வந்து நீங்கள் கிரைண்டர், உங்கள்கிட்ட வீட்டை கிரைண்டர் இருக்கும், இங்கே நாங்கள் தெர்மோமிக்ஸ்ன்னு சொல்கிறோம், அதில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். அரைக்கிட்டு திரும்ப இருக்கா காய்ச்சி வரும். உங்கள்கிட்ட வீட்டை கிரைண்டர் இருக்கும். இப்போ நான் இந்த தெர்மோமிக்ஸில் நல்லா ஃபைனாக நல்லா கிரேமிக்காக அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு திரும்ப இருக்கா கிரேம் விட்டு காய்ச்சுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல பசிலிக்கம் இதெல்லாம் டொமாட்டோ நல்ல வாசம் அடிக்குது. இப்போ இதுக்குள்ள போட்டு அரைப்பேன். நல்லா ஃபைனாக அரைச்சி போட்டு உங்கள் பாப்போம் என்ன செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கிரேமாக வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷாக டொமாட்டோ நடத்தீங்களாண்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சாப்பிட்ற சூப்பராக இருக்குங்க. வீட்டில் செய்யக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கடையில் பண்ணுறத விட. ஸோ இப்போ என்ன செய்யுங்க, திரும்ப இந்த டொமாட்டோனா அதே பாத்திரத்தில் விட்டு திரும்ப இருக்க காய்ச்சுங்க. ஸோ இப்போ இதை கொதிச்சுட்டு இப்போ என்ன செய்யுங்க, இந்த கிரேமை விடுறீங்க. நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக கிரேம் இல்லாதாக்கள் கோகோஸ் மில்ஸ், அதாவது தேங்காய் பாலம் விட்டு சமைக்கலாம். இது வந்து 4 பேர் வடிவாக குடிக்கக்கூடிய சூப்பு இது. சில பேர் டொமாட்டோ சூப்பு, தக்காளி பழ சூப்பு வந்து சிவப்பாக இருக்கும். அது வந்து உங்கள் கலர் போட்டு செய்கிறது. அப்படி வாங்கி குடிக்காதீங்க, அது டேஸ்ட் இருக்காதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேமிக்காக வருது, கொதிச்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேமிக்காக வந்துட்டுது. பார்த்தீங்களா, இந்த கிரேம் விட்டபடியாக கிரேமிக்காக வந்துட்டு நீங்கள் கொக்கோஸ் மில்க்லேயும் சமைக்கலாம். அப்படி நீங்கள் சமைக்க இப்படி இது கொஞ்சம் தண்ணியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் வெள்ளை மாவில் பச்சை தண்ணீரை சொட்டு கரைச்சி போட்டு விட்டீங்கள் என்றால் அப்படி கொஞ்சம் தடிப்பாக வரும். இப்போ இது நான் ஒன்றும் முடியலை, தடிப்பாக வந்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தடிப்பாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் இந்த பச்சை தண்ணியில் கொஞ்சம் மாவை கரைச்சி போட்டு விடலாம். இப்போ நான் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பு காய்ச்சியாச்சு. இப்போ குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது. இப்போ பசிலிக்கம் பேட்டு சில்லியம் போடலாம், பசிலிக்கம் போடலாம். இப்போ டொமாட்டோ சூப்பு அதோட வந்து புரோட்டும் சாப்பிட்டா பக்கெட்ஸ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ சூப்பு காய்ச்சி நான் பார்த்துருப்பீங்க. இப்போ சூப்பை எப்படி செய்கிறாண்டு இப்போ நாங்கள் அந்த சூப்பை தக்காளி பழ சூப்பை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா கிரேமிக்காக நல்லா இருக்குது. இது வந்து நீங்கள் கொக்கோஸ் மில்ஸில், அதாவது தேங்காய் பாலில் செய்தீங்கன்னா இன்னும் மெலிகிறாக்களுக்கு நல்லா இருக்கும். கிரேம் வந்து கொஞ்சம் பெட்டிக்காக இருக்கும். அதாவது நீங்கள் தேங்காய் பாலில் சமைக்கிறது நல்லது. இப்போ ஸ்ரீலங்கா இந்தியாவில் இருக்கிறாங்க தேங்காய் பாலில் சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்காங்க. நல்லா புருக்திக்காக சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட இந்த பாலும் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உடம்பு நல்ல இந்த சல்லையில எல்லாம் வத்தி விடும். இந்த வண்டி உள்ளாக்களுக்கு வண்டி வத்தி விடும். அப்படி சமைச்சு பாருங்க. இன்னொரு முறை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்ப நேரம் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.